சந்தியா ராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்மா முதல்ல அந்த தாலியை கொடு. கதிர் தான் சாருவுக்கு வாழ்க்கை கொடுக்குறேங்கிறான்ல, சாருவோட வாழ்க்கை வீணா போகக்கூடாதுன்னு தானே நீ சொல்லிட்டு இருக்கிற. இப்போ சாருவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமரேசா இந்த தாலியை கட்டி சாருவோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லிடுங்கிறாங்க.
டேய் கதிர்,
தீர்வு தானே நம்ம கொடுத்துட்டா போச்சுங்கிறாங்க கதிரேசன்.
சாரு
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேங்கிறாங்க கதிர். சாரு பயந்து போய் நிற்கிறாங்க. இந்த பக்கமா தனாவும் மாயாவும் பேசிக்கிறாங்க. பாத்தியா மாயா, உனக்கு எனக்கு ரூட் விட்டுட்டு சாருவை கல்யாணம் பண்ணிக்க தயாராயிட்டான் பாரு இந்த கதிரேசன்ங்கிறாங்க தனா. எது எப்படியோ சாருவுக்காவது நல்ல வாழ்க்கை அமைட்டுங்கிறாங்க. எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சோங்கிறாங்க தனா.
டேய்
கதிர் பார்த்துட்டே இருக்காத, தாலியை கட்டடாங்கிறாங்க. இதோ இப்போ கட்டுறேன் அப்படின்னு கதிர் தாலியை கொண்டு போய் சாரு பக்கத்துல வைக்கிறாங்க.
அச்சோ
வேண்டாம் வேண்டான்னு பதறாங்க சாரு. டேய் உனக்கு நிஜமாலுமே சம்மதம் தானான்னு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி, நம்ம குடும்பத்துக்காக இதை கூட செய்ய வேண்டானா? இங்க பாருங்க மாமா கூட அமைதியே நிற்கிறாரு.
மாமா
மாமா அமைதியே நிற்கிறாரு. அப்போ மௌனம் சம்மதம். மாமா அத்தை உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் கிடைக்கணும். மறுபடியும் கதிரேசன் தாலியை கட்டுறதுக்காக போறாங்க. டேய் நிறுத்தடாங்கிறாங்க பத்மா. என்னடா உங்க இஷ்டத்துக்கு செய்றீங்கன்னு கேட்குறாங்க பத்மா. ஏன் நீங்களும் அப்படித்தானே செய்றீங்க, உங்க இஷ்டத்துக்கு தானே பண்றீங்க பத்மான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். பத்மா இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? சாருவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும் அதானே? நம்ம குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சாருவை ஊருக்குள்ள எவனும் பேச மாட்டான் பாரு. அண்ணே என்னென்ன இது, நாள் கிழமை கூட பார்க்காம இப்படி எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு பார்வதி கேட்குறாங்க. ஆமா நீங்க சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது மட்டும் என்ன நாலும் கிழமையும் பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க சிவராமன். மணிமாமா சொன்னதும் 100க்கு 100 உண்மை, தாலியை கட்டுடா கதிர் அப்படிங்கிறாங்க சிவராமன். ஏ கதிர் உனக்கு இதுல எதுவும் சங்கடம் இல்லையே அப்படின்னு சீனு கேட்குறாங்க. ஏன் உனக்கு ஏதாவது சங்கடமா இருக்கா? இல்லைன்னா நீ வேணா கட்டுறியா, இந்தடா அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லடா, பிடிக்காம செஞ்சு வச்சா என்ன செய்யறதுன்னு கேட்டேங்கிறாங்க. பிடிக்காம எல்லாம் இல்லையே, சாருவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமே. சாரு இந்த வீட்டுக்காக எவ்வளவு வேலை பார்க்குறா தெரியுமா? மாமா பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாம நடந்துக்கிறா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா சீனுங்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் அப்படின்னு கதிர் சொல்லிடுறாங்க. பாத்தீங்களா கதிருக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதமாமே. ஏ கதிர் நீ தாலியை கட்டுடா, இந்த வீட்டுல நடக்கிற மொதல் கல்யாணங்கிறாங்க மணிவண்ணன். கதிர் தாலியை கட்ட போறாங்க. நிறுத்தடா அப்படிங்கிறாங்க மகாலிங்கம். ஏன் அபசகுணமா பேசுறீங்க, தாலி கட்ட போற நேரத்துல எதுக்கு நிறுத்த சொன்னீங்கன்னு மணிவண்ணன் கேட்கறாங்க.
என் பொண்ணு
பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பீங்கன்னு தான் நான் இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கேன்.
அதனால
அதனால என்னங்க உங்க பொண்ணுக்கு நாங்க கல்யாணம் தானே பண்ணி வைக்கிறோம்னு மணிவண்ணன் சொல்றாங்க. எதுக்கு நல்லதுக்கு பண்ணி வைக்கிறீங்க?
கொஞ்ச
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவனையோ ஒருத்தனை மாப்பிள்ளைன்னு கொண்டு வந்து நிறுத்துனீங்க. இப்ப என்னடானா இவனை வர சொல்லி தாலியை கட்ட சொல்றீங்க. என் பொண்ணு என்ன பொண்ணா இல்ல சோளக்கட்டு பொம்மையா? நீங்க சொல்றதுக்கெல்லாம் என் பொண்ணு தலையாட்டுவாளாங்கிறாங்க. சோளக்காட்டு பொம்மை எப்படிங்க தலையாட்டும், தஞ்சாவூர் பொம்மை தானே தலையாட்டும்னு மணிவண்ணன் சொன்னதும் அங்கிருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்னையா கிண்டல் பண்றீங்களான்னு மகாலிங்க கேக்குறாங்க. நாங்க ஒண்ணும் கிண்டல் பண்ணல, எங்க வீட்டு பையன் தானே உங்க பொண்ணுக்கு தாலியை கட்டுறான், இதனால என்னங்கிறாங்க. மாப்பிள்ளை சாருவுக்கு சீனு தானே சரியா இருப்பான், ரகு நீ பாட்டுக்கு அமைதியா இருக்கியே சொல்லி புரிய வைப்பாங்கிறாங்க பாட்டி. அம்மா நான் என்ன முடிவு சொல்லட்டும்னு கேக்குறாங்க. இல்ல சீனுவையே சாருவுக்கு தாலியை கட்ட சொல்லுப்பாங்கிறாங்க. அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் ஒரு முடிவெடுத்தீங்க, இப்போ மாமா ஒரு முடிவெடுத்திருக்காரு. நான் எடுக்கிற முடிவு சரியில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா உங்களை யாருக்கு என்ன முடிவு தோணுதோ அதை நீங்க சரியா பண்ணுங்கிறாங்க.
சீக்கிரம்
சீனுவோட அப்பா அவங்க பையனுக்காக முடிவெடுக்கிறாங்க. இதுல நான் என்ன சொல்லட்டும், நான் சொல்றதுக்கு என்ன இருக்குங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணி இப்படி சொல்ற, அதான் மச்சான் சொல்லிட்டார்ல, மறுபடியும் என்ன? டே கதிர் நீ தாலியை கட்டுடா அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். ஓ கட்டிடுறனே அப்படிங்கிறாங்க.
கதிர்
கதிர் தாலி கட்ட ரெடி ஆயிட்டாங்க. சித்தப்பா விருந்தாளி ஒருத்தர் வரேன்னு சொன்னாங்களே அவங்களை இன்னும் காணுமேங்கிறாங்க கதிர்.
அட ஆமா நான் மறந்தே போயிட்டேங்கிறாங்க மணிவண்ணன்.
இந்த
கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அவர் தானுங்கிறாங்க. யாருப்பாங்கிறாங்க. அட முக்கியமான விருந்தாளிப்பா, அவர் தானே இந்த கல்யாணத்துக்கே முக்கியமான காரணம். அவரை நான் வெளியில நிறுத்தி வச்சிருக்கேன், மிஸ்டர் விருந்தாளி உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க மணிவண்ணன். போஸ்டரை வெடி வெடி ஒட்டினவரை தான் வர வச்சிருக்காங்க மணிவண்ணன். அடடே விருந்தாளி நீங்க அங்க நிக்க கூடாது, வாங்க இப்படி நடுக்கூடத்துல வந்து நில்லுங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் நிறுத்துறாங்க மணிவண்ணன். அம்மா யார் மாமா இவரு, எனக்கு ஒண்ணுமே புரியல, மண்டையை பிச்சுக்கணும் போல இருக்கு, இது யாருன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க சிவராமன். அட மாப்பிள உங்களுக்கு இன்னுமா தெரியல, இந்த கல்யாணத்துக்கு முக்கியமான காரணங்காலேயே இவர் தான். அது மட்டும் இல்ல, வெடிய வெடிய 1000 போஸ்ட் அடிச்சு ஒட்டினவரே இவர் தான்ப்பா. ஊர் முழுக்க எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி போஸ்ட் அடிச்சு ஒட்டினவரே இவர் தானே. ஊர் முழுக்க சீனவும் சாருவும் ஒன்னா இருக்கிற மாதிரி போஸ்ட் அடிச்சு ஒட்டினவரே இவர் தான்ங்கிறாங்க. அட இவர் நடக்கிறதுக்கு காரணமே இவர் தானேன்னு சொன்னதும் சிவராமன் கோவம் வந்ததும் போய் சரட்டை பிடிச்சி ஏண்டா நீ தான் இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணனியான்னு அடிக்க போயிட்டாங்க.
கல்யாணம் மச்சான் இன்னும்
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கல்லை எரிய சொன்னது வேற ஒருத்தர், ஆனா இவர் வெறும் கல்லு தான்ங்கிறாங்க. அப்ப யாருடா அந்த கல்லை எரிய சொன்னது, சொல்லுடா சொல்லுடான்னு அடிக்கிறாங்க சிவராமன். காசை கொடுத்து இந்த வேலையை யாரோ பண்ண சொல்லியிருக்காங்க, அவங்க யாருன்னு கேளுங்கிறாங்க. டே யாருடா காசு கொடுத்தது, யாருடா இந்த மாதிரி போஸ்ட் அடிச்சு ஒட்ட சொன்னது, சொல்லுடா சொல்லுடான்னு கேட்கறாங்க சிவராமன்.
பத்மா
பார்வதி சாரு 3 பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ எங்க சொன்னா குட்டு வெளுத்துருமே, என்ன பண்றதுன்னு புரியாம நிக்கிறாங்க. டேய் நீ மட்டும் உண்மையை சொல்லல தோலை உரிச்சிடுவேண்டா, கையை காலை முறிச்சிடுவேங்கிறாங்க. ஆமாமா மச்சான் சரியான கோவக்காரரு, சொன்னதை செஞ்சிடுவாருன்னு மணிவண்ணன் ஒரு பக்கம் மிரட்டுறாங்க.
ஏய்
உண்மையை சொல்ல போறே இல்ல சவுக்கு எடுக்கட்டுமான சிவராமன் ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. இங்க பாருடா சிவா, நீ கொஞ்சம் அமைதியாரு. டேய் நீ காசுக்காக பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. இந்த காரியத்தை பண்ண சொன்னது யார்? என் குடும்பத்தை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி நடுத்தெருவில் நிறுத்தணும்னு நினைச்சது யார்? இப்ப சொல்ல போறியா இல்லையா? நீ காசுக்காக பண்ணேங்கிறதுனால தான் நான் உன்னைய சும்மா விட்டுட்டு இருக்கிறேன். யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க ரகுராம். சொல்லுடா, ஊருக்குள்ள இருக்கிறவங்க யார் இப்படி பண்ண சொன்னதுங்கிறாங்க. ஊருக்குள்ள இருக்கிறவங்க யாரும் சொல்லிங்கய்யா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க தாங்கிறாங்க. அப்படியா, யாருடா யாருடான்னு கேட்குறாங்க சிவராமன். ஐயா சொல்லிடுறேன், என்னை அடிச்சிடாதீங்க, இந்த அம்மா தானே பார்வதி அடையாளம் கட்டிடுறாங்க. பார்வதியும் சாரும் ஐடியா பண்ணி சாரு சொன்னதை கேட்டு தான் பார்வதி இப்படி பண்ணியிருக்காங்க. இதை வெளியிலையும் சொல்ல முடியாத பார்வதி தம் மேலேயே பழி ஏற்றுக்கிறாங்க. இந்த போட்டோவில் இருக்கிறவங்கள போஸ்ட் அடிச்சு ஒட்டிருங்க, உங்களுக்கு வேண்டிய பணம் நான் தரேன்னு பார்வதியும் பணத்தையும் கொடுத்து போஸ்ட் அடிக்கிறதுக்கான போட்டோவையும் கொடுக்குறாங்க.
இந்த
பார்வதி நீயா இப்படி பண்ணுன, நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க மணிவண்ணன். யோ யார் காசு கொடுத்தாலும் நீ இப்படியெல்லாம் பண்ணிடுவியா, போய் முதல்ல அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். பார்வதி நீயா காசு கொடுத்து இப்படி பண்ண சொன்னேன்னு பாட்டி கேட்குறாங்க. ஏ பார்வதி உண்மையை சொல்ல போறியா இல்லையா, நீயா பண்ண சொன்ன சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க சிவராமன். அது வந்துங்க அப்படின்னு சமாளிக்க பாக்குறாங்க. எவ்வளவு திமிரடி உனக்கு அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போய் 4 முத்து முத்துறாங்க. பார்வதியை இழுத்துக்கிட்டு போய் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க எல்லாருமே தடுத்து பாக்குறாங்க. ரகுராம் மட்டும் அமைதியா பார்த்துட்டு நிக்கிறாங்க.
ஏண்டி
பார்வதி காசை கொடுத்து இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கிறியே, குடும்பத்தோட ஒட்டுமொத்த மரியாதையும் வாங்கிட்டியே, மான மரியாதை எல்லாத்தையும் கெடுத்துட்டியேங்கிறாங்க சிவராமன்.
எங்க அம்மா
பார்வதி நீயா காசை கொடுத்து இப்படி பண்ணுன அந்த ஆள் சொல்றாருன்னு கேக்குறாங்க ஜானகி. ஆமாங்கிறாங்க பார்வதி.
ஆமா
நான் தான் காசை கொடுத்து இப்படி பண்ண சொன்னேங்கிறாங்க பார்வதி. என்ன திமிரு இருந்தா நீ இப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாந்துக்கிட்டு ஓடி அடிக்க போறாங்க சிவராமன். ஏ சிவா கொஞ்சம் அமைதியா நில்லுங்கிறாங்க ரகுராம்.
அடி
அடிங்க அடிச்சு கொள்ளுங்க, ஆனா நான் பண்ணது ஒண்ணும் தப்பே இல்லைங்கிறாங்க பார்வதி. ஏ என்னடி தப்பு இல்ல, நீ பண்ண காரியத்தினால இந்த குடும்பம் மொத்தமும் தலை குனிஞ்சு நிக்குது தெரியுமாங்கிறாங்க பாட்டி.
சார்
சாருவுக்கு வந்த வரணும் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க போகட்டும்னு தான் நான் அப்படி பண்ணேங்கிறாங்க பார்வதி. நான் செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு, சாரு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நம்ம ஆசைப்பட்டதுல என்ன தப்பு? ஆனா எல்லாரோட ஆசையும் மீறி சீனுவுக்கு மாயாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க அண்ணன் முடிவெடுத்தாரு. இதுல விருப்பம் இருக்கா இல்லையான்னு யாருக்கிட்டையுமே கேட்காத உங்க அண்ணன் ஊரை கூப்பிட்டு ஓலை வச்சிட்டாரு.
எங்களோட
ஆசையெல்லாம் யாருக்கிட்டையுமே கேட்காம இவ ஒருத்தியோட ஆசைக்கு மட்டும் உங்க அண்ணன் முடிவெடுத்தாரு.
என்ன பார்வதி இப்படி சொல்ற? நான் பத்மா கிட்ட கேட்டுத்தானே முடிவெடுத்தேன். பத்மா, நான் உன்னை கேட்கும் போது அண்ணன் என்ன முடிவெடுத்தாலும் சரியா தான் இருக்குன்னு நீ தானே சொன்னேன்னு கேட்கறாங்க ரகுராம்.
பத்மா
எதுவும் பேசாம தலையை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஆமா, சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு நினைச்சுதான் நல்ல முடிவா நீங்க எடுப்பீங்கன்னு நாங்க நம்பணுங்கிறாங்க பார்வதி.
நான் இப்படி
ஒரு முடிவை நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க இந்த முடிவுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டோங்கிறாங்க. நீங்க எடுத்த முடிவு தப்பு மாமா, நீங்க எடுத்த முடிவுல எங்களுக்கு விருப்பம் இல்ல. ஏ என்னடி சொல்ற, எங்க அண்ணன் எடுத்த முடிவு தப்பான்னு கேக்குறாங்க.
எங்க
அண்ணன் யாரு தெரியுமா, ஊருக்கே நியாயம் சொல்றவருங்கிறாங்க சிவராமன். ஆனா இந்த வீட்டுக்கு துரோகம் தானே பண்ணிருக்காருங்கிறாங்க பார்வதி. சாருவை வீட்டுல தங்க வச்சு சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஆசையை வளர்த்து அவளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தினதே உங்க அண்ணன் தானே.
அட
சீ நிறுத்து, உன்ன மாதிரி எதிராக நினைக்கிறவர்களடி எங்க அண்ணன் இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு மட்டுமே யோசிக்கிறவருங்கிறாங்க சிவராமன்.
டேய் சிவா,
நீ என்ன பேசுற, இப்படி ஒரு முடிவு எடுக்க போறேன்னு அண்ணன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்னு கேக்குறாங்க பத்மா. அண்ணன் எடுத்த முடிவுல எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தானே சொல்றாங்க பத்மா. ஐயோ என்னம்மா பேசுறீங்க ரெண்டு பேரும், இந்த குடும்பம் தான் எல்லாமே, இந்த குடும்பத்துக்காகத்தான் அவர் வாழ்றாரு.
சீனு
மாயா ரெண்டு பேரும் விரும்புறாங்க, அவை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதே நியாயம்னு அவர் தான் இப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லைன்னா அப்பவே சொல்லியிருக்கலாமே, அங்கெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்போ வந்து இப்படி சொல்றீங்களேன்னு கேக்குறாங்க ஜானகி.
உங்க ஜானகி
ஆமாமா, எங்க சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா. ஏன்னு கேட்டா உங்க தங்கச்சி பொண்ணோட வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா நிம்மதியா நல்லா இருந்தா மட்டும் போதும்னு நீங்க நினைக்கிறீங்க. எங்க அக்கா பொண்ணோட வாழ்க்கை உங்களுக்கு பெருசா தெரியல, இல்ல நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டுனது மட்டும் உங்களுக்கு பெருசா தெரியுது. எப்படி பார்த்தாலும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே இதை பத்தி தானே பேசுவாங்க. எங்க சாருவுக்கு வேற ஒருத்தர் கூட கல்யாணமே ஆனாலும் இன்னொருத்தர் வீட்டுல போய் இருந்தவர்தான்னு எல்லாருமே பேசுவாங்கல்ல. அப்படி ஒரு பேச்செல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி பண்ணனேங்கிறாங்க பார்வதி. அதுக்காக குடும்பத்தோட மான மரியாதையை வாங்குவியான்னு கேட்கறாங்க.
ஆமா
எல்லாருமே சேர்ந்து தான் திட்டம் போட்டீங்களான்னு மணிவண்ணன் கேட்கறாங்க. இல்ல இல்ல, சாருக்காக நான் மட்டும்தான் இதை பத்தி யோசிச்சேங்கிறாங்க பார்வதி.
நான்
ஒரு முடிவெடுத்தா இந்த குடும்பம் மறுப்பு சொல்லாம ஏத்துக்குவீங்கன்னு தான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன்.
உங்களுக்குள்ள
இப்படி ஒரு வருத்தம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, கருத்து வேறுபாடுகள் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
உங்களுக்குள்ள
நான் செஞ்சது தப்பு தான் மன்னிப்பு கேட்கறாங்க ரகுராமன்.
மணிவண்ணன்
பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு சீனு கிட்ட கேட்கறாங்க, டே சீனு, இந்த விஷயத்துல நீயே முடிவெடுடா, உனக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதுன்னு கேட்கறாங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ஜென்மம் மட்டும் இல்லை இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி மாயா என் மனசை விட்டு போகவே மாட்டா.
எனக்கு.
கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது மாயா கூட மட்டும்தான் அப்படின்னு சீனு அழுத்தம் திருத்தமா சொல்லிடுறாங்க. மாயா சீனு சொன்னதை கேட்டு பூரிப்புலையும் சந்தோஷத்துலேயும் இருக்காங்க. சாரு வெறித்தனமா பாக்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடத்த போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.